வணக்கம், welcome to Orange Candy Kitchen. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி வந்து ரொம்ப டேஸ்டியான அப்புறம் ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய சேமியா ரெசிபி தான். ஸோ வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஸோ நம்ம செய்ய போகிறது இன்றைக்கி வந்து ராகி சேமியா புட்டு. ஸோ அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஸோ இதுக்கு வந்து நான் ஒரு பேக்கெட் வந்து ராகி சேமியா எடுத்திருக்கேன். ஸோ இது உங்களுக்கு மார்க்கெட்டில் கிடைக்கும், நீங்கள் எந்த பிராண்ட் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நான் ஒரு பவுலில் பிரித்து ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம இந்த ராகி சேமியாவில் வந்து லேசாக வந்து தண்ணி தெளிச்சிக்கலாம். ஸோ நல்லா தண்ணி தெளிச்சிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லா ஊற விடலாம். நம்ம சேமியா வந்து நல்லா ஊறினதுக்கப்புறம் நம்ம வந்து அதை ஸ்டீம் பண்ணி எடுக்கணும். ஸோ அதுக்கு வந்து ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துங்க. அதில் தண்ணி சேர்த்துட்டு நல்லா தண்ணி கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி ஊற வச்ச சேமியாவை வந்து இதை மேலே போட்டு அவிச்சிடலாம். ஸோ அது வந்து இப்படி குக் ஆகிடும். இப்படி நம்ம வே வேக வச்சாதான் சேமியா வந்து உதிரி உதிரியாக இருக்கும் நம்ம ராகி சேமியா புட்டுக்கு. அடுத்ததாக வந்து நம்ம சேமியாலாம் வந்து எல்லாமே சேர்த்ததுக்கப்புறம் இப்போ இது வந்து நம்ம மூடி போட்டு நல்லா வந்து டைட்டாக ஆவியில் வந்து நம்ம சேமியா வேகட்டும்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் போல் விட்டுடலாம். இப்போ வந்து நல்லா ஒரு இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சேமியா வந்து உள்ளே நல்லா வெந்துருச்சு. நல்லா வாசனை வந்து சூப்பராக வெளியில் வருது கமகமன்னு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு மூடி அப்படியே மூடியே இருக்கட்டும். நம்ம ஒரு பத்து நிமிஷம் வந்து அது கொஞ்சம் ஆறட்டோன்னு விட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம சேமியா வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம சேமியா வந்து வெந்து ரெடியாக இருக்குது. இப்போ இதை வச்சு நம்ம பாருங்கள், நம்ம சேமியாவும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. ஸோ பாருங்கள், நல்லாவே வெந்திருக்கு. ஸோ உங்களுக்கு கலரும் நல்லா தெரியுது. கையில் அமுத்தி பார்த்தாலும் நல்லா தெரியுது சேமியா வந்துருச்சு. ஸோ இப்போ இது நம்ம எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை வந்து நம்ம ஒரு ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ஸோ எந்த பாத்திரத்தில் உங்களுக்கு வேணுமோ அதில் எடுத்து வச்சுக்கலாம் அந்த தட்டை. இப்போ பாருங்கள், நம்ம சேமியா வந்து நல்லா வெந்துருச்சு. ஸோ நான் இது வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டேன். ஸோ வாங்க இதை எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அது கூட வந்து நம்ம வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வந்து ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஸோ நம்ம புட்டு வந்து நல்லா கமகமன்னு இருக்கும். அடுத்ததாக வந்து இனிப்புக்கு வந்து நான் இங்கே வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். ஸோ உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி தேவையான அளவுக்கு வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. நாட்டு சர்க்கரை இல்லைன்னா வெல்லம் சேர்த்துக்குங்க. வெல்லமும் இல்லைன்னா லாஸ்ட் ஆப்ஷனாக வந்து வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கோங்க. மோஸ்ட்லி நாட்டு சர்க்கரையோட சாப்பிட்டா தான் டேஸ்ட் வந்து நல்லா அருமையாக இருக்கும். அடுத்ததாக வந்து ஃபைனலாக வந்து திருகுன தேங்காய். ஸோ அது வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்குலாம் கொடுக்குறீங்கன்னா தேங்காய்லாம் நீங்கள் தாராளமாக போடலாம். கொஞ்சம் பெரியவங்க சாப்பிட்ற மாதிரி இருந்தால் தேங்காய் அளவை வந்து கம்மி பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா இந்த ராகி சேமியா, அப்புறமா அந்த நாட்டு சர்க்கரை, அப்புறமா தேங்காய் பூ, இது கூடலாம் சாப்பிடும்போது நல்லா அருமையாகவே இருக்கும். ஸோ சூப்பரான டேஸ்டியான அப்புறம் ரொம்ப ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் இல்லைன்னா டிஃபன் ரெசிபி. கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் பிடிக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு வந்து கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் மறக்காமல் எங்கள் சேனல் ஆரஞ்சு கேண்டி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.